அன்புள்ள நண்பர்களே, இந்த வீடியோ முழுவதுமே அருமையான கருத்துக்கள் நிரம்பி இருக்கு. அதனால் பொறுமையாக கவனமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கவனமாக பார்த்தா தான் புரியும், இல்லைன்னா புரியாது. தியானம் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான கருத்துக்கள் இருக்குது. அப்புறம் நண்பர்களே, நம்ம நாமக்கல் ஏரியாவில் நாமக்கல்ல மெயினான இடத்துல ஒரு 5 ஏக்கர் நிலம் பிளாட்டு போடுறதுக்கு தயாராக இருக்குது. உங்களில் யாராவது ரியல் எஸ்டேட் பண்ணுற நண்பர்கள் இருந்தால் உடனடியாக இந்த திரையில் காட்டியிருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது மாண்புமிகு புரோக்கர் ஐயா யாராவது இருந்தாலும் உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன தியானம் பண்ணீங்க? எப்படி பண்ணீங்க?
ஐயா உக்காந்துட்டு வானமண்டலத்தில் நம்ம ஐயா சிவன் இருக்காரு, புள்ளி ரூபத்தில் இருக்காருன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு டெய்லி பண்ணுறது தான் அது.
ம் ம் ம்.
புள்ளி ரூபத்தில் அவர் இருக்காரு அது சொல்லி நினச்சிட்டு உக்காந்துட்டு ஃபர்ஸ்ட்டு நம்ம ஆக்னா சக்கரம்,
ம். ம்.
ஆக்னா சக்கரத்தில் ஐயா இருக்காரு, நம்ம அப்பன் இருக்காரு.
ம். ம்.
அங்கே ஒரு 3-4 மினிட்ஸ் அங்கே அப்படியே உத்து பார்த்துன்னே இருக்கிறது.
உத்து பார்க்கலாம் ஒன்றும் வேண்டாம், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், சும்மா இருங்க.
அந்த
அந்த இடத்துல வந்துட்டு அப்படியே மனசை வச்சுட்டு சும்மா இருங்க. நீ உத்தெல்லாம் பார்க்க வேண்டாம், ஒன்றும் பார்க்க வேணாம்.
ஓகே ஓகே ஓகே,
சும்மா இருங்க. அப்படியே எல்லாமே இருக்கு, அப்பாவே இருக்காருன்ட்டு, அப்பா இருக்காருன்ட்டு அப்படியே சும்மா அப்படியே இருங்க. ம், சொல்லுங்க.
okay okay. அதுக்கப்புறமா உச்சந்தலையில் அங்கே கவனம் வைக்கிறது.
ம்.
உச்சந்தலையில் வச்சுட்டு அங்கேருந்து அப்படியே ஃபஸ்ட்டு சந்திர பகவானை நினச்சி அப்படியே கொஞ்ச நேரம்.
ம்.
அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் அப்படியே சூரிய பகவானை நினச்சி கொஞ்ச நேரம்.
ம்.
அதுக்கப்புறமா நட்சத்திர மண்டலத்தை நினச்சி கொஞ்ச நேரம்.
ம்.
நெக்ஸ்ட்டு உடனே நம்ம சிவலோகம் வந்துட்டோம், ஐயாவை பார்க்க போகிறோம் இப்போ அப்படின்னு சொல்லி ஐயாவை பார்த்த மாதிரி அப்பனை பார்த்த மாதிரி ஒரு இமேஜினேஷன்.
ம். ம். ம்.
அப்போ கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அங்கே ஒரு வெளிச்சம் மாதிரி தெரியும்,
ம்.
லைட்டாக புள்ளி மாதிரி தெரியும், லைட்டாக.
அதெல்லாம் நீங்க ஒன்றும் நீங்க நினைக்க வேண்டாம். நீங்க அங்க சிவனோட இருக்கிறோம்னு நினைச்சாவே போதும். அப்படியே இருக்கிறோம்னு நினைச்சிட்டு அப்படியே சும்மா இருங்க.
ஆ ஆ
நீங்க அங்க வெளிச்சம் தெரியும்னு எதிர்பார்க்க கூடாதுல்ல. நீங்க அது தெரியும் தெரியும் காட்சி கொடுப்பாருன்னு எதிர்பார்க்க கூடாது.
நான் எதிர்பார்க்கலையா?
நீங்க இருக்கிறாருன்னு நினைச்சிட்டு அப்படியே சும்மா இருந்தா போதும்.
நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஒண்ணுமே அங்க வெளிச்சம் வரணும், அது வரணும், இது வரணும், அதெல்லாம் ஒண்ணுமே எதிர்பார்க்க வேண்டாம்.
நான் எதிர்பார்க்கவே இல்லை.
சும்மா அப்படி இருக்கிறாருன்னு நினைச்சிட்டு இருந்தா போதும்.
ஏன்னா நான் உங்கள் வீடியோ மொத்தம் பார்த்துட்டேன்ல, அதனால நான் எதுவுமே எதிர்பார்க்கல.
சும்மா இருந்தா போதும். அப்படி இருக்கிறாருன்னு நினைச்சிட்டு சும்மா இருங்க. அப்புறம்
அவ்வளோதான். அங்கே அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே நிலச்சி, நீங்கள் சொல்லுங்க நிலச்சி இருக்கணும், சும்மா இருக்கணும்னு சொன்னீங்க.
ம்.
அதே மாதிரி அந்த இடத்துல அப்படியே நிலச்சி இருக்கிறது, எந்த தாட்ஸுமே இல்லாமல் அப்படியே கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ரிவர்ஸ் நட்சத்திர மண்டலம், அப்புறம் சூரிய பகவானும், அதுக்கப்புறம் சந்திர பகவானும், மறுபடியும் நம்ம உச்சந்தலைக்கு வந்துட்டு அங்கிருந்து நம்ம தலை பேக் பகுதி, அந்த பிடர் பகுதின்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துக்கு வந்து அங்கிருந்து அப்படியே நம்ம முதுகுத்தண்டு வழியா நேராக மூலாதாரத்துக்கு வர மாதிரி நினச்சி
ம். ம். ம் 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 ம்.
அங்கே அப்படியே விட்டுறது ஐயா.
சரி, இப்போ அதுக்கப்புறம் ஒன்றும் இது வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லைல்ல?
பிரச்சனை ஒன்றும் இல்லை ஐயா.
சரி விட்டுருங்க. அதாவது நீங்கள் இறங்கி வரும்போது உச்சந்தலையில் வந்ததுக்கப்புறம் அப்படியே உடம்பு பூரா நினைக்கணும்.
இது ஓகே ஓகே.
உடனே உடனே மூலாதாரத்துக்கு போகக்கூடாது.
ம்.
உச்சந்தலைக்கு வர இறங்கி வர்றீங்களா? இறங்கி வரும்போது உச்சந்தலைக்கு வர்றீங்களா?
ஆமாம்.
உச்சந்தலைக்கு வந்தவுடனே அப்படியே உடம்பு பூரா அப்படியே உடம்பு நினைச்சா போதும்.
ம் ம் ம்.
முழு பாடியும் நினைக்கணும், முழு உடம்பும் நினைச்சா போதும். உச்சந்தலையில நின்றுக்கிட்டு
ம்.
முழு பாடி அப்படி நினைங்க. அதாவது மேலே ஒரு தண்ணி ஊற்றினா எப்படி அப்படியே உடம்பு பூரா வலியும்ல, அது மாதிரி ஃபுல்லாகவே எனர்ஜி அந்த பவர் வந்து உச்சந்தலையிலேருந்து ஃபுல் பாடிக்கும் அப்படியே இறங்குதுன்னு சொல்லிட்டு நினைச்சா போதும்.
ஆமாம். Okay okay.
அது மாதிரி நினச்சிங்க. அதுக்கப்புறம் வந்து புருவ மத்திய நினைங்க. புருவ மத்திய நினச்சி அப்படியே பின்னாடி போய் அப்புறம் வந்து முதுகு தண்டுவடம் வழியா மூலாதாரம் வரைக்கும் போங்க, திருப்பி ரிட்டர்ன் வாங்க. அது ஒரு பயிற்சி தனியாக செஞ்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு,
ஓகே ஓகே.
ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு அது மாதிரி வேணால் செஞ்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் செஞ்சுக்கோங்க.
ம்.
அப்படி செஞ்சுங்க. டேரெக்டாக நீங்கள் அங்கேருந்து வரும்போதே கொண்டு போய் முதுகு தண்டில் கொண்டு விடாதீங்க.
Okay okay okay.
புரியுதா உங்களுக்கு? நேராக வந்த உடனே கொண்டு போயிட்டு முதுகு தண்டில் கொண்டு விடாமல் இருந்துங்க. அதனால தான் ஒரு மாதிரி இருந்திருக்கும்.
Okay okay.
அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து உச்சந்தலைக்கு வந்துட்டு அப்புறம் ஃபுல் பாடி அப்படின்னு நினச்சி பார்த்துட்டு அப்புறம் ரிலாக்ஸாக இருக்கும்.
ம்
அப்புறம் அதுக்கப்புறம் வந்து பொட்டு வைக்கிற இடத்த நினச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே பின்னாடி போய் முதுகு தண்டுவடத்தை நினச்சி மூலாதாரத்தை நினச்சி அப்படியே போயிட்டு போயிட்டு வாங்க ஒரு 2 தடவை.
ம்
அப்போ வந்து உங்களுக்கு நல்லா அந்த இடத்துல நல்லா ஃப்ரீயாக உயிர் சக்தி பாஸ் ஆகி ஃப்ரீயாக போகிற மாதிரி நினச்சிங்க.
ம் ம்.
அதை நினச்சிங்க போதும். அதை நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். உடனே செய்யலாம்னு செய்யலாம். அதுக்கப்புறம் மதியானம் செய்யலாம், இல்லைன்னா சாயந்தரம் எப்போ வேணாலும் செஞ்சுக்கலாம் திருப்பி.
ம்.
இப்போ எடுத்த அடுப்பில் நீங்கள் அங்கே மேலே போயிட்டு திடீர்னு நேராக மூலாதாரத்துக்கு போகக்கூடாது.
Okay okay okay.
அது மாதிரி பண்ணீங்க. Thank you. அதான் உங்களுக்கு டேரெக்டாக நீங்கள் போனதுனால ஒரு மாதிரி கரண்ட் மாதிரி ஓடி இருக்குது.
Okay okay okay. ம்
உச்சந்தலையில் நின்றுக்கிட்டு உச்சந்தலையில் வந்து நின்று எல்லா இடத்துக்கும் பரவும்.
ம்.
ஆமாம், அதுக்கப்புறம் பரவுனதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு இந்த பயிற்சி செய்யுங்க. மூலாதாரத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா, போயிட்டு வரும்போது உங்களுக்கு அந்த அந்த சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும்.
ம் ம்
அந்த உயிர் சக்தி போக்குவரத்து நல்லாயிருக்கும்.
ம்
அப்படி இல்லைன்னா அப்படியே விட்டுட்டாலே என்ன ஆகுனாக்கா அப்புறம் உங்களுக்கு தடையாக இருந்ததுன்னா அப்புறம் மேலே நின்றுக்க பார்க்கும்.
ம்
இப்படியே மேலேயே பண்ணிட்டு இருந்துச்சுங்களேன், மேலேயே நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கீங்க, உச்சந்தலைக்கு இருக்கிறது அப்படியே மேலே போய் இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் மேலே நின்றுக்கும்.
ம் ம்.
ஒரு தடையாகி நின்று போயிடும். அப்புறம் ரொம்ப சிரமம் பண்ணும், ரொம்ப சிரமப்பட்டு போராடி அப்புறம் ரொம்ப கஷ்டமாயிடும்.
ம் ம்
அதுக்கு தான் சொல்லியிருக்கேன். நீ உடனே நீங்கள் அங்கேருந்து வந்த உடனே திருப்பி நேராக மூலாதாரத்துக்கு போகக்கூடாது, புரியுதா?
Okay okay
okay, புரிஞ்சுங்க, அவ்வளோதான். Thank you.
அடுத்தது நெக்ஸ்ட் ஐயா, இப்போது aswini mudra வந்து இது நான் கரெக்டாக நான் செய்கிறது உங்களுக்கு இப்போ சொல்லட்டா ஐயா? அது கரெக்டாக இல்லை கொஞ்சம் பாருங்க ஐயா.
அதெல்லாமே ஒரு 2 தடவை நீங்களே ஒரு தடவை சொல்லியிருக்கீங்க, அப்புறம் நான் ஒரு தடவை 3 தடவை சொல்லியிருக்கேன், அதை பற்றி பேசியிருக்கேன்.
ஆமாம் ஆமாம் ஐயா. இது எவ்வளோ டைம் கேப்பில் பண்ணலாம் ஐயா aswini mudra?
என்ன கேப்பு? என்ன கேப்பு?
இப்போ ஃபஸ்ட்டு இது பண்ணுறோம், அது தியானம் பண்ணிட்டோம்.
தியானம் பண்ணிட்டீங்க.
எவ்வளோ கேப் விடணும்?
உடனே ஒரு நிமிஷம் தியானம் பண்ணி முடிச்சுட்டு நம்ம உடனே செய்யலாமே.
உடனே செய்யலாம்.
தியானம் பண்ணி முடிச்சுட்டு ஒரு நிமிஷத்துலேயே உடனே செய்யலாம்.
ம்
உடனே செய்யலாம். aswini mudra உடனே செஞ்சுக்கலாம்.
Okay okay.
aswini mudra ஒரு 2 தடவை மட்டும் செய்யுங்க போதும்.
காலையில் ஒரு தடவை, நைட்டு படுக்கும்போது ஒரு தடவை, 2 தடவை செய்கிறேன் ஐயா, அவ்வளோதான்.
ஓகே, போதும் போதும்.
2 தடவை தானே. இப்போ மொத்தம் வந்து 3 ஆச்சு ஐயா. ஒன்று வந்து ஃபஸ்ட்டு இதுக்கு முன்ன சொன்னது, அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் பொட்டு வைக்கிற இடத்துல நினச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறமா பேக் சைடில் வந்து அப்படியே கீழே போய் மேலே வந்து அது ஒன்று சொன்னீங்க.
ம் ம் ம்
அப்புறம் aswini mudra, மொத்தம் 3 ஸ்டெப் ஆச்சு ஐயா.
சரி, ரைட்டு.
இது 3 மாற்றி மாற்றி ஒரு 1 மினிட் கேப்பில் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ ஆ பண்ணிக்கலாம்.
அது டெய்லி கண்டினியூவாக காலையில் நைட்டு கண்டினியூவாக பண்ணிக்கலாம்.
கண்டினியூவாக பண்ணுங்க. அது ஒரு லட்சியத்தை மனசில் வச்சுட்டு ஒரே மனசை செய்யணும். ஏன்னா நீங்கள் இதை தடை பண்ணுறதுக்கு செய்ய மனசு என்ன பண்ணும், இது ஏன் செஞ்சுக்கிட்டு இருக்கிற, இதெல்லாம் எதுக்கு செஞ்சுக்கிட்டு கிடக்குறேன்னு சொல்லும்.
ம்
அடிக்கடி சொல்லிட்டு இருக்கு, இதெல்லாம் செய்யாத விட்டுரு.
ம்
ஒரு சோம்பலை உண்டு பண்ணும், இது நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படிங்க.
ம்
அப்போ வந்து லட்சியத்தை முன்னாடி கொண்டு வரணும். நம்ம இந்த லட்சியத்தை அடையணும், அப்போ தொடர்ந்து செய்யணும், தொடர்ந்து முன்னேறி போகணும்னு நினைக்கணும். அதை விட்டுட்டு ஒரு ஒரு நாள் என்ன போட்டு அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மனசு கொண்டு வரும்.
ம் ம்
ஏதோ ஒரு காரணம், சாக்கு போக்கு ஏதோ ஒன்று சொல்லும்.
ம் ம்
இந்த ஊருக்கு போகணும், அன்னைக்கு வேண்டாம், அன்னைக்கு லீவு, ஃப்ரீயா இரு, சும்மா இரு, டிவி பாரு, ஏதோ ஒன்று வேற இதில் டைவர்ட் பண்ணி வேற சிந்தனையை கொண்டு வந்து வேற ஏதோ வேலை ரெஸ்ட்டில் ஓய்வாரு, அல்லது ஒரு ஊருக்கு போகலாம், ஒரு ஃப்ரீயாக என்ஜாய் பண்ணலாம்.
ம் ம்
புரியுதா உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம் ஐயா.
அந்த மாதிரி கொண்டுட்டு போவோம். அப்போ உங்கள் லட்சியத்தை முன்னாடி வச்சு அந்த பயிற்சியை முன்னாடி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலையை கவனிங்க. புரியுதா உங்களுக்கு?
ஆமாம் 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 ஐயா, ஆமாம் ஐயா. ஆ
ஃபஸ்ட்டு உங்கள் லட்சியத்தை முன்னாடி மனசில் வச்சு இந்த பயிற்சியை நல்லா கரெக்டாக செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த வேலையில் ஒவ்வொன்றா பாருங்க. ஆனால் மனசு சொல்லும், இதை செய்யாத, இதை செஞ்சு செஞ்சு என்ன பிரயோஜனம், இதை செய்யாத அப்படிங்கிற மாதிரிலாம் கொண்டு வரும்.
ம் ம் ம்
உங்களுக்கு புரியுதுல சொல்றது?
ஆமாம் ஐயா, புரியுது.
அங்கே மனசு ஏமாற்ற பார்க்கும். நம்ம மனசே நமக்கு எதிரியாக இருந்துக்கிட்டு நம்மளை ஏமாற்ற பார்க்கும், செய்ய விடாம.
ம்
அதை மட்டும் ஒரு புரிஞ்சுக்கிட்டு எச்சரிக்கையா இருங்க. ஓகேவா? Thank you.
ம் கண்டிப்பாக ஐயா.
அப்போ ம்
நெக்ஸ்ட் வந்து ஐயா, இப்போது ஐயா பேசலாமா ஐயா? வேறு ஏதாவது?
சொல்லுங்க சொல்லுங்க. ம்
இப்போ வந்து இது ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன் ஐயா, என்ன லட்சியம் சொல்லி உங்களுக்கு சொன்னேன். இந்த இன்ஸ்டியூட் இருக்குது, அந்த இன்ஸ்டியூட்டு நல்லா டெவலப் ஆகி அது ஸ்கூலாக மாற்றி அதை ஒரு பொசிஷனுக்கு வந்துடணும்னு சொல்லிட்டு நான் லட்சியம் வச்சுருக்கிறேன் ஐயா.
சொல்லியிருக்கீங்க. ம் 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 சந்தோஷமா இருங்க. லட்சியத்தை அவர்கிட்ட சொல்லிட்டு நீங்க அதாவது அது நிறைவேறிட்டதா நினைச்சிட்டு சந்தோஷமா இருங்க, அவ்வளவுதான். அதை பத்தி அவர் ஒவ்வொரு முயற்சியும் பண்ணிக்கிட்டு இருங்க. நிறைவேறினதா நினைச்சுக்கிட்டு சந்தோஷமா ஒரு வேலையும் செய்யுங்க.
ம்
அப்படி நினைக்கும் போது நீங்க அவருக்கு பக்கத்துலேயே இருக்காரு நினைச்சுங்க.
ம்
பக்கத்துலேயே இருக்காரு நினைச்சு நீங்க பாட்டு சந்தோஷமா எல்லா வேலையும் செஞ்சுட்டே இருங்க, ஆட்டோமேட்டிக்கா நடக்கும்.
ஓகே ஓகே ஐயா, ஓகே ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா.
அது இப்போ தியானம் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறமும் நம்ம பக்கத்துலேயே இருக்காருன்னு நினைச்சிட்டு எல்லா வேலையும் செய்யுங்க.
ம் ம்
ஒரு கருவியா அது சந்தோஷமா திருப்தியா நம்ம பக்கத்துல இருக்கிறாரு அப்படின்ட்டு சந்தோஷமா நிறைவேறிச்சு, நிறைவேறிடும், நிறைவேறியே தீரணும், அதை அடைஞ்சே தீரணும் அப்படிங்கிற மனசுல வச்சுக்கிட்டு வெளியில சொல்லிட்டு இருக்காதீங்க.
ம் ம்
அடைஞ்சே தீர்வுன்னு அடைஞ்சே தீர்வுன்னு மற்றவங்ககிட்டலாம் சொல்லக்கூடாது.
ஓகே ஓகே ஓகே.
நீங்க நினைச்சிட்டு நீங்க பாட்டுக்கு சந்தோஷமா திருப்தியா அதை அவர் செய்வாரு, அவர் பாத்துக்குவாருன்ட்டு நீங்க பாட்டுக்கு சந்தோஷமா அவரோட இருந்துகிட்டே செய்யுங்க. ஆட்டோமேட்டிக்கா ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ஸ்டெப் ஸ்டெப்பா உங்களுக்கு மாறிடும், அவ்வளவுதான்.
ம் ஐயா, இன்னொரு டவுட்டு கேட்கலாமா ஐயா?
கேளுங்க.
ஒருத்தர் ஒரு வீடியோவில் சொன்ன வேற ஒரு நண்பர் சொன்னார், ஆல்ரெடி உனக்கு என்னென்ன எழுதப்பட்டிருக்கோ அது மாதிரி தான் உன்னோட வாழ்க்கை போயிட்டே இருக்கும்.
ம்
நீ நடுவில் அது அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு நீ பிளான் பண்ணால் அதெல்லாம் ஒன்றுமே நடக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவில் பார்த்தேன்.
ம்
ஏற்கனவே உனக்கு பிளான் பண்ணி இதெல்லாம் உனக்கு இந்தந்த நேரத்தில் இந்தந்த ஏஜில் கிடைக்கணும்னு சொல்லி இருக்கும்னு சொல்லி சொன்னார்.
ம்
அது இப்போ நமக்கு இந்த மாதிரி வேணும்னு சொல்லிட்டு நம்ம ஒரு லட்சியத்தை நம்ம நிர்ணயித்த போது அது அவர் டிசைட் பண்ண அந்த வழிக்கு இது கொடுக்க போகுமா?
ம் அது அவரு தான் கேட்கணும். சொன்னார்ல, அவரே கேட்டுட்டு அவரை ஃபாலோ பண்ணுங்க.
அது தேவையில்லையா நமக்கு. நான் எனக்கு
அப்புறம் எதுக்கு என்கிட்ட சொல்றீங்க? அதாவது இப்ப திருப்பி சொல்லுங்க, திருப்பி சொல்லுங்க. என்ன முதல்ல முதல்ல சொல்லுங்க.
அவர் ஏற்கனவே ஒரு ஆள் பிறந்தப்பவே அவனுக்கு என்னென்ன அடையணும்னு சொல்லிட்டு அவன் கர்மால எழுதி வச்சுட்டு இருக்கும்.
சரி
நடுவில் எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு நீ கேட்டால் அது எப்படி உனக்கு வரும்னு சொல்லி அவர் சொன்னது என்னால் ஏற்றுக்க முடியல.
சரி
அதுக்கு தான் உங்களுக்கு கேட்குறேன் ஐயா.
சரி. அப்ப அவரை ஃபாலோ பண்ணுங்க. நீங்க எந்த முயற்சியும் பண்ணாதீங்க, அப்படி தூங்குங்க. எல்லாம் உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் வந்துரும்ல தானாவே.
அது எப்படி வரும் ஐயா? அவர் சொன்னது தப்புன்னு நான் சொல்கிறேன் ஐயா உங்ககிட்ட.
ஒரு செருப்பு எடுத்துட்டு போய் ஓங்கி அடிங்க. செருப்பு எடுத்துட்டு போய் ஓங்கி மூஞ்ச பார்த்து அடிங்க.
அந்த அந்த அதுதான் நல்லா கமெண்ட் வச்சேன். இந்த மாதிரி மக்களை ஏன் நீங்கள் டைவர்ட் பண்ணுறீங்க?
ஏங்க எல்லாரும் முயற்சி பண்றாங்க, ஏதோ ஒரு முயற்சி பண்றாங்க, உலகமே இயங்குது. எந்த முயற்சியும் பண்ணாத உனக்கு விதிச்சாச்சு ஏற்கனவே, எல்லாம் 100 100 எல்லாம் விதிச்சு விதி விதி செஞ்சுட்டோம் அப்படின்னா எதுக்கு நீ முயற்சி பண்ற?
ஆ
எதுவுமே செய்யாத, சாப்பிடாத, தூங்காத, ஒண்ணு கூடாத, எதுவுமே செய்யாத, நீ பாட்டு படுத்துரு, எல்லாமே தானாவே நடக்கட்டும்.
ஆ அந்த மாதிரி மக்களை
புரியுதா உங்களுக்கு? தண்ணி குடிக்காத, சாப்பிடாத, எதுவுமே செய்யாத, நீ பாட்டுக்கு தூங்கு, உனக்கு எல்லாம் பார்த்து தானா நடக்கும் பாரு. நாங்க வந்து இப்ப நான் சொல்றது பார்த்தா சும்மா இரு, சும்மா இருன்னா சோம்பேறித்தனமா இருக்கிற மாதிரி தான் தெரியும்.
டைவர்ட் பண்ணி
சில பேர் பார்த்தா சும்மா இருங்கிறன்னு நினைக்கிற மாதிரி இருக்கும். ஆனா நாங்க 100க்கு 100 முயற்சியை வலியுறுத்துறேன். முயற்சியை வந்து 100க்கு 100 வலியுறுத்தி சொல்றேனே தவிர சும்மா இருக்க சொல்லல.
ஆமா ஐயா, ஆமா ஐயா.
உன்னுடைய முயற்சியை நல்லா கரெக்டா செய்யி, சிறப்பா செய்யி, அந்த டெக்னிக்கா அந்த அந்த டெக்னிக்கோட செய்யி, கண்டிப்பா ஜெயிக்க நீ அடைய முடியும்னு சொல்லி தான் சொல்றோம்.
ஆமா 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 ஐயா, ஆமா.
அதை விட எதுக்கு இவ்வளவு தூரம் பேசிக்கிட்டு இருக்கணும், எவ்வளவு தூரம் வீடியோ போடணும், ஏன் இவ்வளவு மக்கள் குழப்பி விடணும், நான் ஏன் இதை தெளிவுபடுத்துறதுக்கு வீடியோ போடணும்?
நீங்க சொன்ன கரெக்டு தான் ஐயா, கரெக்டு தான் ஐயா.
அப்படிதான் ஒருத்தன் என்ன சொல்றான், தியானமே பண்ணாதீங்கன்னு வீடியோ போட்டான்.
ம்.
2-3 வீடியோ போட்டான்.
ஆ
தியானமே செய்யாதீங்க செய்யாதீங்கன்னு வீடியோ போடுறான். அவன் பேச்சை கேட்டா அப்படியே பைத்தியம் முடிக்கிற மாதிரி இருக்கு.
ஆ.
அவன் அதான் 2-3 வீடியோ போட்டான். அதை நான் கேட்டேன்.
ம்
கடைசியா என்ன சொல்றான்னா, அவன் என்ன சொல்ல வரான்னா, கரெக்டா ஒரு 20 நிமிஷம் பேசியிருக்கான், அரை மணி நேரம் பேசியிருக்கான்.
ம்
அரை மணி நேரம் பொறுமையா, அந்த பொறுமை இருக்கு, ஏன்னா கோவப்படாம பொறுமையா அந்த வீடியோ பார்த்தேன்.
ம் ம்
இல்லை பொறுமையா எல்லாம் பார்க்கவே முடியாது அந்த வீடியோ. அந்த மாதிரி பேசியிருக்கான்.
ம்
பைத்தியம் முடிக்கிற மாதிரி. அது தெளிவாகவே பேசல. முதல்ல அவன் தெளிவாகவே எதுவுமே சொல்லவே இல்லை. அவன் என்ன சொல்ல வரான்னா, 100க்கு 100 தியானத்தை நல்லா செய்யுங்கன்னு சொல்றான்.
ம்
தியானத்தை செய்யுங்கன்னு சொல்றான்.
ம்
தியானம் வந்து கண்டிப்பா செய்யவே செய்யாதீங்கன்னு சொல்றான். பாருங்க, தியானத்தை வந்து 100க்கு 100 செய்யுங்கிற மாதிரியும் சொல்றான், செய்யணும்னு சொல்றான்.
ம் ம் ம்
100க்கு 100 தியானம் செய்யவே செய்யாதீங்கன்னு சொல்றான். மக்களை வந்து எந்த அளவுக்கு குழப்பி விடுறான் பாருங்க, எந்த அளவுக்கு அவன் குழப்பி விடுறாங்கிறத இதுல புரிஞ்சுக்குங்க.
ம். ஆமாய்யா, ஆமாய்யா.
ஒண்ணு, தியானத்தை இப்படி இப்படி செய்ப்பான்னு சொல்லு, தியானமே செய்யாதீங்கன்னு சொல்லு,
ம் ம்
மனசை வந்து ஒன்றும் கட்டுப்படுத்தாதீங்க அப்படிங்கிறான். மனசை அப்படியே விட்டுருங்க அப்படிங்கிறான்.
ம்.
எப்படி இருக்கு? மனசை அப்படியே விட்டுட்டா அப்புறம் என்ன இருக்கு? மனம் போன போக்குல அது போக்குல விட்டுட்டாக்கா அது எங்கெங்க கொண்டு நிப்பாட்டு நம்மள சொல்லுங்க.
நம்மளை அழிச்சிடுமே ஐயா.
இப்படிலாம் வீடியோ போட்டு மக்களை அப்படியே பயங்கரமா குழப்பறான். இப்படி பயங்கரமா குழப்பி விடுறான். சரி, நான் நினைச்சுக்கிட்டேன், சரி எப்படியோ மக்கள் குழம்பி ஒரு முடிவுக்கு வரட்டும்.
ம்
ஏன்னா விவரம் தெரியாதவங்கள வந்து எப்படி சொன்னாலும் அவங்க கேட்பாங்க. அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, தியானம்னா என்னன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது, கடவுள் என்னன்னு எதுவுமே தெரியாதவங்கள வந்து உணராதவங்க அவங்க கிட்ட போய் எதை சொன்னாலும்னு கேட்பாங்க, லைக் போடுவாங்க, எல்லாம் பார்ப்பாங்க.
ம் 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 ம்
நல்ல ஒரு அறிவு உள்ளவன் புத்திசாலி கவனிச்சானா, இவன் வந்து குழப்பி விட்டுக்கிட்டு இருக்கான்,
ம்
இவன் வந்து இப்படி தெளிவாகவே பேசல அப்படிங்கிறத கண்டிப்பா புரிஞ்சுக்குவாங்க.
ம்
அந்த அந்த வீடியோவுக்கு ஒரு 50 பேர் கமெண்ட் போட்டிருக்காங்க.
ம் ம்
50 பேர் கண்ணா அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு கண்ணா அப்படின்னு திட்டி 50 கமெண்ட் போட்டு விட்டுருக்காங்க.
ம் ம். ம். ஆமாம் ஐயா. ஆ
எதுக்கு சொல்றேன்னா, இப்ப நீங்க சொன்னீங்களே அதுக்கு தான் சொல்றேன். அவ அவன் சௌகரியத்துக்கு வீடியோ போட்டு விடுறான்.
ஆ
அவ அவன் சௌகரியத்துக்கு ஒரு 2000 பேர் போடுறான் குறைஞ்சது.
அந்த மாதிரி
யூடியூப்ல 2000 பேர் எதேதோ சொல்லிக்கிட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆ ம் ம்
அதையும் பார்த்துட்டு இருக்காங்க மக்கள். சரிங்க ஐயா, அதை விட்டுருங்க. முயற்சி பண்ண பிறகு முயற்சி தான் எல்லாமே.
ஆ
முயற்சி பண்ணாம இந்த உலகத்துல ஒண்ணுமே ஆகாது.
ஆமாய்யா, ஆமாம்.
முயற்சி பண்ணாம எதுவுமே நடக்காது, நடக்காது, நடக்கவே நடக்காது.
100க்கு 100% ஐயா. ஆமாய்யா, ஆமாய்யா, ஆமாய்யா.
அது கூடவா தெரியாது. விதிப்படினா இப்ப விதிப்படி சூரியன் வருது, அது பாட்டுக்கு தானா நடந்துகிட்டு இருக்கு. சில விஷயங்கள் தானா நடக்குது, மழை பெய்யுது, தானா நடக்குது.
ம்.
ஆனா மனுஷன் முயற்சி பண்ணாம மனுஷனுக்கு என்ன நடக்கும் சொல்லுங்க பார்ப்போம். இப்ப சூரியன் கூட தானா வருதுன்னு சொல்றோம்.
ஒன்றுமே நடக்காது ஐயா.
அது ஏதோ ஒரு பவர் இருந்து ஈர்த்திக்கிட்டு இருக்கு. இப்ப தானா வருதுன்னு சொல்றோம், எப்படி தானா வரும்?
ம்
நமக்கு தெரிஞ்சது வரைக்கும் நம்ம தானா வருதுன்னு நினைக்கிறோம்.
ம்.
புரியுதா உங்களுக்கு? நம்ம நினைக்கிறோம் தானா தான் வருது, தானா மறைஞ்சிரு, தானா வருது, தானா மறையுதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம்.
ம் ம்.
அது வந்து ஒரு ஆரம்பம்னு ஒண்ணு இருக்கு, முடிவுன்னு ஒண்ணு இருக்கு.
ம் ம்.
உலகத்தை வந்து தோற்றுவிச்சிருக்காங்க. திருப்பி அது உலக முடிவுன்னு ஏற்படும். திருப்பி என்ன ஆகும் தெரியுமா? திருப்பி புதுசா மாறிக்கும் உலகம்.
ம் ம்.
திருப்பி புதுசா எல்லாமே உருவாக்கிடுவாரு. திருப்பி எல்லாமே அழிஞ்சிரும். திருப்பி புதுசா வந்து இப்படியே வந்துகிட்டு இருக்கு.
ம் ம்.
அதான் ஒரு சர்க்கிள் வந்துட்டு இருக்கு. மொத்தம் வந்து யாரோ ஒருத்தர் இதெல்லாம் சூரியனை வர வைக்கிறாங்க, யாரோ ஒருத்தர் உலகத்தை உருவாக்கி வர வச்சு மறைய வச்சு திருப்பி உலகத்தை அழிச்சு மாத்தி மாத்தி பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ம்.
நம்ம என்ன நினைக்கிறோம், இது தானா நடக்குது, எல்லாம் இயற்கை இயற்கை. இந்த கம்யூனிஸ்ட் இருக்காங்க பாரு, கம்யூனிஸ்ட் கட்சியில இந்த சாமி இல்லை கடவுள் இல்லைன்னு சொல்றவங்க, இது எல்லாமே இயற்கை இயற்கை அப்படிம்பா. ஆனா அதுக்கு என்னன்னு யாருக்குமே தெரியாது.
ம்
நான் சொல்றேன் கேட்டுங்க. இதெல்லாம் வந்து ஆரம்பத்துல ஒரு நாள் உருவாக்கப்படுது, ஒரு குறிப்பிட்ட காலத்துல உருவாக்கப்படுது. அப்புறம் ஒரே நாள்ல எல்லாம் அழிக்கப்படுது. அடுத்த நாளே என்ன ஆகுது? அடுத்த நாளே உடனடியே என்ன ஆகுது? டக்குன்னு புது உலகம் வந்துருது.
ம்.
அது எப்படின்லாம் உங்களுக்கு எல்லாம் புரிய வைக்க என்னால முடியாது.
ஆமாங்க.
அவர் வந்து ஒரே நாள்ல அழிச்சிடுவாரு.
ம்
இப்படியே தான் போயிட்டு இருக்கோம். உலகம் வந்து இப்படியே தான் போயிட்டு இருக்கோம். திடீர்னு ஒரே நாள்ல எல்லாம் முடிச்சிடுவாரு.
ம் ம்.
ஒரே நாள்ல முடிச்சுட்டு அடுத்த நாளே புது உலகத்தை ஸ்டார்ட் பண்ணிடுவாரு.
ம் ம்.
அது எப்படின்னா நான் அதுக்கு மேல உங்களுக்கு புரிய வைக்க என்னால முடியாது.
இது வீடியோவில் நீங்கள்
புரிஞ்சுங்களா? ஆனா வந்து தானா நடக்குதுங்கிறான், தானாலாம் நடக்கல. எதுக்கு சொல்ல வரேன்னா, முயற்சி இல்லாம எதுவும் நடக்காது.
ம் ம்
ஒரு காரணம் இல்லாம எதுவும் நடக்காது.
ம் ம் ம்.
இல்லாத ஒரு காரணம் இருக்கு. இப்ப பூமி சூரியன் வருதுன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. யார் செய்யறா? கடவுள், இறை சக்தி தான் அதை செய்ய வைக்குது.
ம்.
எல்லா இயக்கமும், அதான் சுருக்கமா சொல்றேன் நான், எல்லா இயக்கமும் அவர் தான். எல்லாத்தையும் இயக்க வைக்கிறது செய்யறது அவர் தான், எல்லாமே பொறுப்பு.
ம்.
அப்படிங்கும்போது சூரியனை வர வைக்கிறது யாருன்னா அது ஒரு காரணம் இருக்கு, அது இறைவன் தான் செயல்படுத்திட்டு இருக்காரு.
ஆமாய்யா.
நம்ம அது தெரியாதனால தானா நடக்குது தானா நடக்குது அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம்.
தானாலாம் எதுவும் நடக்காது. முயற்சி இல்லாமல் எந்த ஒண்ணுமே கிடையாது. முயற்சி இல்லைன்னா ஒன்றும் அசையாது. பூமியும் கிடையாது, சூரியனும் கிடையாது, எதுவுமே கிடையாது. எல்லாமே ஒரு முயற்சி இருக்கு, அதனாலதான் நடந்துகிட்டே இருக்கு.
ஆமாங்க.
மனுஷன் வந்து முயற்சி பண்ணாதான் நடக்கும்.
ஆமாங்க.
புரியுதா உங்களுக்கு? விதிங்கிறது மனுஷனா பிறந்துட்டோம், சூரியன் வருது, பூமி சுத்துது, எல்லாம் இயற்கையா நடக்குது, விதி. புரியுதா? நம்ம அதுல முயற்சி பண்ணாதான் நமக்கு ஒரு மாற்றத்தை, ஒரு தேவைக்காக முயற்சி பண்றோம். இப்ப உங்கள்ட்ட உடம்பு இருக்கு, ஏன்னா கடைசி வரைக்கும் உங்களுடைய மரணம் வரைக்கும் நீங்க தண்ணி குடிக்கணும், சாப்பிடணும், வேலை செய்யணும், சம்பாதிக்கணும், எல்லா வேலையும் செஞ்சு தானே ஆகணும்.
ம் ம் ஆமாங்க, சரி.
அப்படிங்கும்போது நீங்க இப்ப இன்னைக்கு 2 நாளைக்கு நீங்க தண்ணி குடிக்காதீங்க, சாப்பிடாதீங்க, என்ன ஆகும்?
ம்
என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசனை பண்ணுங்க, சொல்லுங்க பாக்கலாம், என்ன ஆகும்?
பாடி வீக் ஆகிடும், கண் சுற்றி விழுந்துடும்.
2 நாளைக்கு சாப்பிடலைன்னா ரொம்ப டயர்டா, தண்ணி குடிக்கல ரொம்ப டயர்டாகி ஒண்ணுமே அப்புறம் அவ்வளோதான்.
ம்
2 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாருங்க, தண்ணி குடிக்கல சாப்பிடல, என்ன ஆகும்? ஒரு வேலையும் ஆகாது, டயர்டா படுத்துக்குவீங்க, ஒன்றும் எந்திரிக்க முடியாது,
சோர்ந்து போயிடும் உடம்பு. ஆமாம்.
பேசாம படுத்துக்க வேண்டியதான். அப்படியே தண்ணி குடிச்சாலும் தெம்பு இருக்கும், தண்ணியும் குடிக்கலன்னா சுத்தமா படுத்துக்க வேண்டியதான்.
ஆமாங்க. ஆமாம்.
அப்புறம் விதிப்படி நடக்கும்னா எல்லாம் விதிப்படிதான் நடக்குதுன்னா அப்ப நீ சும்மா இருந்ததா, ஒண்ணுமே செய்யாத,
ம்
ஒண்ணுமே செய்யாத, முடிஞ்சுது.
முடியாது ஐயா.
அதனால எல்லாமே முயற்சி.
நம்ம செய்யணும்.
நீ என்ன செய்யறியோ, என்ன முயற்சி, எப்படிப்பட்ட ஒரு முயற்சி செய்யறியோ அதுக்கு கரெக்டா ஒரு பலன் வருதா இல்லையா?
ம்
இப்ப சாப்பிடாம இருந்தா அதுக்கு ஒரு பலன் வருதா இல்லையா?
ஆமாங்க, வருது. ம்
சாப்பிட்டாக்க தெம்பா இருக்குது. அதுவே தப்பு தப்பா தவறான உணவு சாப்பிட்டா என்ன ஆகும்?
உடம்பு சரியாக வருது.
இப்ப தவறான உணவுலாம் கனாபுறான்னு சாப்பிட்டா என்ன ஆகும்? அது என்னென்னமோ ஆகும் இல்லையா?
ம்
நம்ம அதனால சொல்றேன், நீ எதை செய்யறியோ, எப்படி முயற்சி டெக்னிக்கா பண்றியோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உனக்கு பலன் வரும், ஆட்டோமேட்டிக்கா வரும்.
ம் ம்
அதை இறைவன் ஏற்படுத்தி வச்சிருக்காரு ஏற்கனவே, சிஸ்டமேட்டிக்கா ஆட்டோமேட்டிக்கா சிஸ்டமேட்டிக்கா வச்சிருக்கிறாரு.
ம் ம்
அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம கரெக்டா ஒவ்வொன்றும் கரெக்டா செய்ய முயற்சிக்கிறோம்.
ம் ம்
அதுக்கு தான் நம்ம வந்து பயிற்சி எடுத்துக்கிறோம், மனசுக்கு பயிற்சி கொடுக்குறோம், தியானம் பண்றோம், மந்திரம் சொல்றோம், என்னென்னமோ முயற்சி பண்ணி நம்ம கரெக்டா சரியா வச்சுக்கணுங்கிறத இவ்வளவு முயற்சி எடுக்கிறோம்.
ம் ம் ஆமாங்க.
அவ்வளவுதான். தியானம்னா என்ன? தியானம்னா என்ன? மனசை வந்து பக்குவப்படுத்தி, ஒழுங்குபடுத்தி, ஒருமுகப்படுத்தி சரியா வச்சுக்கிற உன்னோட ஆயுதத்தை.
ம்
மனசுங்கிற ஒரு ஆயுதம், உடம்புங்கிறது ஒரு கருவி, மனசுங்கிறது ஒரு கருவி.
ம் ம்
அப்ப நீ உடம்பு நல்லா வச்சுக்கணும், மனசு நல்லா வச்சுக்கணும், ஒரு வேலையை வந்து சிறப்பா செய்யணும். எதுவா இருந்தாலும் நம்ம சிறப்பா செய்யணும். இதைத்தான் சொல்லிக் கொடுக்குறோம், வேற ஒண்ணுமே இல்லை.
ம்
இதைத்தான் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். அவன் என்ன பண்றான், நீங்க அதெல்லாம் ஒன்றும் பண்ணாதீங்க, ஸ்பெஷலாலாம் எந்த ஒரு பயிற்சியும் செய்ய வேண்டாம், தியானம் பண்ண வேண்டாம், அப்படியே விட்டுரு, அப்படியே விட்டுரு அப்படிங்கிறான்.
ம் ம்
அப்புறம் இந்த மாதிரி ஒருத்தன் வீடியோ போடுறான்.
அது ரொம்ப தப்பு ஐயா, ரொம்ப தப்பு. அது மக்களை திசை திருப்புற வீடியோ அதெல்லாம்.
அந்த வீடியோ 10,000 பேர் பார்த்துருக்கான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவதா வீடியோ போட்டான். அதுக்கப்புறம் 2-3 வீடியோ போட்டான். அதை வந்து யாருமே பார்க்கல, 100 பேர் தான் பார்த்தாங்க.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் அந்த வீடியோ வந்து 100 பேர் 200 பேர் தான் பார்த்துருக்காங்க.
நம்ம சேனலுக்கு 1000+ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாங்கன்னா ஆச்சரியம் ஐயா.
இல்லை சொல்றேன், நாம வந்து எதுவுமே நம்ம பாருங்கன்னு சொல்ல வரல, அவங்களுக்கு பிடிச்சிருந்தா பார்த்துட்டு போறாங்க, எதுவும் கட்டாயம் இல்லை.
ஆ
ஆனா
கண்டிப்பாக பிடிக்கும் ஐயா, பிடிக்கும். நீங்கள் சொல்கிற ஒரு ஒரு வார்த்தை அந்த மாதிரி இருக்குது.
இப்ப நம்ம சொல்றது எல்லாரும் பொதுவா ஏத்துக்கிட்டு தான் இருக்காங்க. யாருமே வந்து மறுப்பு சொல்லல, எல்லாருமே ஏத்துக்கிறாங்க.
ஆமாம் ஐயா, கமெண்ட்ஸ் நல்லா இருக்கு ஐயா.
சரியா தான் சொல்றாருன்னு சொல்லி எல்லாருமே ஏத்துக்கிறாங்க.
ஆமாம் ஐயா, ஆமாம்.
ஆனா வந்து அவங்க தியானம் பண்ணாத, மனசை அப்படியே விட்டுரு, அது சௌரியத்துக்கு விட்டுரு. திருவள்ளுவர் என்ன சொல்றாரு? சென்ற இடத்தில் செலவிடா தீதுரி நன்றின் பால் உய்ப்பதறிவு. அது மனசை வந்து அது போக்குல விடாத, உனக்கு நல்லதுல செலுத்துங்கிறார்.
ம்
மனசை கட்டுப்படுத்தி நல்ல விஷயத்துல செலுத்து, நல்லதை செய், கரெக்டா செய்யுங்கிறார்.
ம்
அதே மாதிரி திருவள்ளுவர் வந்து தவம்னு ஒரு அதிகாரம் போட்டிருக்காரு.
ம் ம் ம்
தவம்னு ஒரு அதிகாரம் போட்டிருக்கிறாரு. எல்லாருமே வந்து தியானம் தவங்கிறத வலியுறுத்தி தான் சொல்லியிருக்காங்க எல்லாருமே.
ம் ம்
எல்லா மகான்களுமே தவம் செய்யுங்க, தியானம் பண்ணுங்க, இறைவனை தியானம் பண்ணுங்க, இறைவனை சிந்தனை பண்ணுங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஐயா.
டக்குன்னு டக்குன்னு எப்படி மனசு வந்து டக்குன்னு நினைக்குமா? நினைக்காது.
ம்.
மனசு போயிட்டு நம்ம தானாவே போய் பிடிச்சிக்குமா பயிற்சி கொடுக்காம?
அது எப்படி பிடிக்கும் ஐயா? அது கெட்ட கெட்ட வேலைகள் தான் பிடிக்கும் அதுக்கு.
ஒரு ஒரு விவசாய நிலம் இருக்கு, நீங்க பாட்டுக்கு கொண்டு போய் விதையை தெளிச்சு விட்டோம்னா அப்படியே விளைஞ்சு வந்துருமா வீட்டுக்கு?
<laughs>
தானா அப்படி கொட்டிட்டு வந்து விதையை போட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்துருமான விதை. எவ்வளவு சிரமம் இருக்கு
நிறைய சிரமப்படணும்.
விவசாயத்துல, எவ்வளவு சிரமம். அவன் சொல்றது ஒரு முயற்சியும் பண்ணாதீங்கன்னா விதையை மட்டும் இப்படி எடுத்து போட்டுட்டோம்னு வந்துருமா முயற்சி பண்ணாம.
ம்.
எந்த அளவுக்கு நீ சரியா முயற்சி பண்றியோ அந்த அளவுக்கு தான் அந்த விவசாயத்துல லாபம் கிடைக்கும். சும்மா ஒரு தப்பு செஞ்சாலும் போச்சு.
கண்டிப்பாக ஐயா.
நீ விவசாயத்துல ஒரு தப்பு செஞ்சாலும் எல்லாம் போச்சு.
ஆமாம் ஐயா, ஆமாம்.
அதே மாதிரிதான் நம்ம மனசையும் கவனமா நம்ம வாழ்க்கையும் கவனமா கொண்டுட்டு போகணும். இல்லைன்னா வீணா போயிடும்.
ம் ம்
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி. வேற ஒன்றும் என்ன சந்தேகம் உங்களுக்கு?
ம். இதான் ஐயா, இதான் ஐயா. அதான் நாங்கள் காலைல செஞ்ச அந்த அனுபவத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணால் அதுக்கு நீங்கள் கரெக்டாக பதில் கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு நல்ல பதில் கொடுத்துட்டீங்க. எனக்கு ரொம்ப கிளாரிட்டி கொடுத்தீங்க, ரொம்ப சந்தோஷம். உங்கள் கூட தொடர்பு எனக்கு இப்படியே கண்டினியூ ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனதார நினைக்கிறேன் ஐயா.
சரி, ரொம்ப நன்றி. ரொம்ப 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 thanks. நன்றி.
Thank you ஐயா, thank you so much ஐயா. நன்றி ஐயா.
Thank you, thank you, thank you.
அன்புள்ள நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. மறக்காமல் ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்டுருங்க. உங்களுடைய அனைத்து நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் இந்த நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நண்பர்களே, உங்களுக்கு ஏதாவது ஒரு குழப்பம் இருக்குது, ஒரு பிரச்சனை இருக்குதுன்னா உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வந்து மிக மிக ஒரு அருமையான வீடியோவில் விரைவிலே உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.